வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் சுப்பராம்பட்டுற பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் அப்படி ஆப்போசிட்டில் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக கிழக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து அருமையாக அட்டகாசமாக சூப்பராக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீன் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க்கில் லோன் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டான லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா சுப்பராம்பட்டம் பஸ் ஸ்டாப்புக்கு அந்த பிள்ளையார் கோயிலுக்கு ஜஸ்ட் அப்படி ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் 1230 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா 970 ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்கு பார்த்து வாஸ்து பார்த்து அருமையாக கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஏரியா, 20க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஹாலில் பார்த்திங்கன்னா டிவி ஷோகேஸ் ஃபுல்லாக வந்துடும். பூஜை ஒர்க்கும் பண்ணி கொடுத்துரும். லைட்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துறோம். 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஹாலும், ஒரு கிச்சன் ஸ்பேசிஸான கிச்சனு, 2 பெட்ரூமு, 16க்கு 8 சைஸில் ஒரு பெட்ரூமும், 10க்கு 8 அப்படிங்கிற ஒரு சைஸில் ஒரு பெட்ரூமும், ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூமோட ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கோட வந்துடும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு 39 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸடு கிடையாது. வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டுக்கு வந்து லைட்ஸு, ஃபேனு, கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே மொத்தம் வந்து 10 வீடு இந்த ஏரியாவில் கட்டின வீடு மொத்தம் 10 வீடு, 8 வீடு சேல் ஆயிடுச்சு. பால் காய்ச்சி குடி வந்துட்டாங்க. ரெண்டே ரெண்டு வீடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரே இந்த வீட்டுக்கு வந்து கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி நம்ம ஒரே ஸ்ட்ரீட் தான், வெளியாட்கள் யாரும் வரமாட்டாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ஒரே லைனாக இருக்கிறதுனால இந்த நம்ம வீடு கார்லாம் பார்த்திங்கன்னா வெளியவே நிப்பாட்டிக்கலாம். நல்லா ஸ்பேஸ் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். வெளியில் கிட்டத்தட்ட 23 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து மெயின் ரோடு போய் அப்படியே திரும்ப இடத்துல தார் ரோடு வந்துடும். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமான, ரொம்ப ரொம்ப பக்கம். ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் கம்மியான ப்ரைஸ் தான் நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. 39 லட்சங்கிறது. வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீடு அருமையாக இருக்கும். கிழக்கு பார்த்த திசை, சூரிய வெளிச்சமெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வரும். போர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 560 அடி போர் போட்டிருக்கோம். 6 இன்ச்சு போர். நல்ல தண்ணி தொட்டியும் இருக்குது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பாலகிருஷ்ணபுரம் பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் போயிட்டுருக்கு. வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த வீடு எல்லாமே சேல் ஆயிடுச்சு, குடி வந்துட்டாங்க. இந்த ரெண்டே ரெண்டு வீடு மட்டும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீடை வந்து பாருங்கள், உங்களுக்கு 100% பிடிக்கும். அந்தளவுக்கு வீடு வந்து பார்த்து பார்த்து இந்த வீட்டை வந்து நல்லா தெளிவாக கட்டியிருக்காங்க, அருமையாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸும் வந்து நீங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வாங்குற மாதிரி தான் ப்ரைஸும் வந்து இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக அந்த வீட்டை வந்து பாருங்கள். 100% உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு வந்து நல்லா ஸ்பேஸ் விட்டு முன்னாடியெல்லாம் இடம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா ஜஸ்ட் நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் கட்டடம் வராது. ஒருத்தவங்க மொத்தமாக இடம் வாங்கி வச்சதுனால பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இடம் இருக்கும். ஏர் சர்க்கிள் சூப்பராக.